ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், உங்கள் ஆரோக்கியத்திற்கு சிறந்த பானம் கிராம்பு தண்ணீரை உறங்கும் முன் குடித்தால் உடல் ஆரோக்கியம் அதிகரிக்கும். கிராம்பு ஒவ்வொரு வீட்டின் சமையலறையிலும் கண்டிப்பாக இருக்கும். அதன் அற்புதமான பண்புகள் பற்றி அனைவருக்கும் தெரியாது. இது உணவுப் பொருட்களின் சுவையை அதிகரிப்பது மட்டுமல்லாமல் பல பிரச்சனைகள் மற்றும் நோய்களில் இருந்து நன்மை பயக்கும். கிராம்பு போட்டு கொதிக்க வைத்த தண்ணீரை குடிப்பதால் பல நன்மைகள் கிடைக்கின்றன. கல்லீரலை தூய்மையாக பராமரிக்கிறது, செரிமானத்தை பலப்படுத்துகிறது, உடல் எடையை குறைக்கிறது, மூச்சுக்குழாய் அலர்ஜி, சளி, இருமல் மற்றும் சுவாச பிரச்சனைகளை குறைக்கிறது. வைரஸ் எதிர்ப்பு மற்றும் பாக்டீரியா எதிர்ப்பு பண்புகளால் இந்த பானம் உடலை வலுவூட்டுகிறது. கிராம்பு தண்ணீர் குடிப்பதால் கிடைக்கும் நன்மைகள்: பல்வலி நீங்கி குழி பிரச்சனைகள் குறையும், கல்லீரல் தூய்மையாகும், உடல் எடை குறையும், தூக்கத்தை மேம்படுத்துகிறது, செரிமானத்தை மேம்படுத்துகிறது, மூச்சுக்குழாய் அலர்ஜி பிரச்சனையை குறைக்கிறது, நுரையீரலிலிருந்து சளியை அகற்றும், சளி இருமல் நீங்கும், ஆஸ்துமா போன்ற சுவாச பிரச்சனைகளிலிருந்து விடுதலை, நினைவாற்றல் மற்றும் கவனத்தை மேம்படுத்துகிறது, இரத்த ஓட்டத்திற்கு உதவுகிறது. கிராம்பு தண்ணீரால் ஏதேனும் பக்க விளைவுகள் உண்டா? கிராம்பு நீரை இயற்கையான ஆன்டிபயோட்டிக் மருந்தாக நீங்கள் கருதலாம். இது எந்த பக்க விளைவுகளும் இல்லை. அதன் பலன்கள் ஆச்சரியமானவை. அடுத்து, கிராம்பு தண்ணீரை எப்போது குடிக்க வேண்டும்? இரவில் தூங்குவதற்கு முப்பது நிமிடங்களுக்கு முன் கிராம்பு தண்ணீரை குடிப்பது உடலுக்கு அளப்பரிய நன்மைகளை தருவதாக கூறுகிறார். இதனால் உடல் முழுவதும் நிம்மதியாக இருப்பதுடன் நல்ல உறக்கமும் கிடைக்கும். இப்படி செய்வதன் மூலம் உடல் ஆரோக்கியமாகவும் நோய்களிலிருந்தும் விலகியும் இருக்க முடியும். கிராம்பு தண்ணீர் எப்படி செய்வது? நான்கு அல்லது ஐந்து கிராம்புகளை எடுத்துக்கொள்ளுங்கள். அவற்றை ஒரு கப் தண்ணீரில் போட்டு கொதிக்க வைக்கவும். மூடி வைத்து ஐந்து நிமிடம் கொதிக்க விடவும். அதனால் நீராவி இருக்கும். ஒரு மணி நேரம் ஆற விடவும். இனிப்பாக இருக்க அரை ஸ்பூன் தேன் சேர்த்து குடிக்கலாம்.